Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் second type of plate decoration video தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பிளேட் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் ஹாலில் ரிசப்ஷனில் வைக்கிறதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். Welcome பண்ணுறதுக்கு ஒரு ஆப்டான ஒரு பிளேட் டெக்கரேஷனாகவே இது இருக்கும். இந்த டெக்கரேஷன் ஐடியாஸில் ஒரு 70% நம்ம வந்து ப்ரீவியஸாகவே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பேலன்ஸ் இருக்க 30% மட்டும் ஃபங்க்ஷனுக்கு முதல் நாள் நம்ம வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அது எப்படி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இதில் ஒரு பெரிய ஸ்டெயின்லெஸ் பிளேட்டு தான் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் டெப்த் இருக்கிற மாதிரி பிளேட்டு தான் நான் எடுத்திருக்கேன். உள்ளே வந்து ஒரு கப் வச்சிருக்கேன் இல்லைங்களா, ரெட் கலரில். இந்த மாதிரி கலராக இருக்கிற மாதிரி பவுல் வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். இப்போ அதில் வந்து நான் டபுள் சைட் டேப் ஒட்டிக்கிறேன். ஏன்னா அதை வந்து நம்ம பிளேட்டில் வச்சு ஒட்ட போகிறோம். அப்போ அது நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டபுள் சைட் டேப் வச்சுட்டு நான் அதில் வந்து ஒட்டிக்க போகிறேன். இந்த மாதிரி பவுல் வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா அது நகராது, கீழே விழுந்துருன்ற பயமே இருக்காது நமக்கு. பவுலுக்கு மேலேயும் ஒரு டேப் வச்சு ஒட்டிட்டு அதுக்கு மேலே வந்து கணேஷா ஸ்டாச்சு தான் நான் வைக்கிறேன். ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி ரிசப்ஷனில் கணேஷா வைக்கிறது ரொம்பவுமே ஸ்பெஷலாக இருக்கும். அதனால கணேஷா தான் நான் வச்சுருக்கேன். பிளேட்னுடைய எட்ஜில் மட்டும் கோல்டன் லேஸ் வச்சுட்டு நான் வந்து ஒட்டிக்க போகிறேன். க்ளூகன் வச்சு தான் நான் ஒட்டுறேன். வேண்டாம்னா நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இது போல் ஃபுல்லாக ஒட்டியாச்சு. இப்போ ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், பிளேட்டே பார்க்குறதுக்கு நல்லா ஒரு கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பிளேட்டில் இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கு அப்புறமே இதுக்குள்ளே வந்து நான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஏன்னா இப்போ நான் சாமி வச்சிருக்கேன் அப்படிங்கிறனால ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வைக்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. ஸோ ரியல் ஃப்ளவர் தான் வைக்க போகிறோம். ரியல் ஃப்ளவரை டைரெக்டாக அப்படியே பிளேட்டில் வச்சோம்னா சீக்கிரமாக வாடி போயிடும். ஸோ தண்ணி ஊற்றிட்டு அதில் வச்சோம் அப்படின்னா அட்லீஸ்ட் 4 to 5 hours வரைக்கும் பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அந்த பூ வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிறதுக்காக வேண்டி நான் ஆர்டிஃபிஷியல் லீஃப் தான் கீழே இருக்கிறது, அதில் இன்சர்ட் பண்ணிட்டு நான் அந்த மாதிரி வச்சிருக்கேன். இல்லைன்னா வெறுமனே பூ மட்டுமே கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் அந்த பவுலில் ஒயிட் ஸ்டோன் வந்து இந்த மாதிரி ரோப் மாதிரி கிடைக்கும், அதை வச்சு நான் வந்து ஸ்டிக் பண்ணிக்க போகிறேன். அதுவும் வந்து லைட் வெளிச்சத்தில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது போல் ஸ்டோன் ரோப் வச்சும் ஸ்டிக் பண்ணலாம். இல்லைன்னா நமக்கு சீக்வன்ஸ் எல்லாம் கிடைக்கும் இல்லைங்களா, ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் நம்ம வச்சு ஸ்டிக் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி மிரர் ஒர்க் வச்சு கூட நம்ம வந்து அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அந்த கோல்டன் லேஸ் வச்சிருந்தேன் இல்லையா, அந்த எட்ஜ்லேயே வந்து இந்த மாதிரி ஒயிட் கலர் ஸ்டோன் தான் நான் வச்சு ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இது போல் ஸ்டோன் ஒர்க் எல்லாம் வச்சு நான் டெக்கரேட் பண்ணுறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, பிளேட் உள்ள 2 விளக்கு வைக்க போகிறேன். அந்த விளக்கு வெளிச்சத்துலேயும் லைட் வெளிச்சத்துலேயும் பார்க்கறதுக்கு அந்த பிளேட்டே ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த பிளேட் டெக்கரேஷனில் அந்த பூவும் தண்ணி மட்டும்தான் நம்ம லேட்டராக ரெடி பண்ணுவோம். மற்ற எல்லாமே வந்து ப்ரீவியஸாகவே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த தண்ணியில் டைரெக்டாக பூ போட்டுட்டு இந்த ஆர்டிஃபிஷியல் லீஃபுக்கு பதிலாக நீங்கள் வெத்தலை வச்சிங்கனாலுமே இன்னும் அழகாக இருக்கும். இப்போ கணேஷானுடைய 2 சைட்லையும் நான் வந்து ஃப்ளோட்டிங் லேம்ப் வச்சுக்க போகிறேன். இந்த விளக்குமே கூட 4 to 5 hours வரைக்கும் நிதானமாக நல்லா எரியும். இந்த மாதிரி பிளேட் டெக்கரேட் பண்ணிட்டு ரிசப்ஷனில் நம்ம வைக்கும்போது நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வர்ற ஃப்ரெண்ட்ஸையும் ரிலேட்டிவ்ஸையும் welcome பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டான ஒரு டெக்கரேஷனாக இது இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.